காலையில் எழுந்த உடனே மூஞ்சி கழுவுற தண்ணி இருக்குல்ல, அது வீட்டு வாசல்ல தொட்டியில் வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியை போய் அள்ளி முகம் கழுவலாம் அப்படின்னு போனால் பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் சுற்றி வர இருக்கிறவங்க, ஏ வேணாம் வேணாம், அந்த தண்ணியை இப்போ தான் நாய் வந்து குடிச்சிட்டு போச்சு, காக்கா வந்து அதில் தண்ணி குடிச்சிச்சு, குருவியெல்லாம் வந்து உட்காந்துச்சு, அந்த தண்ணி அள்ளி கழுவாத அப்படின்னு சொன்ன பெரியவங்களாம் இருக்கீங்களா இல்லையா? என்னோட கேள்வி. இந்த வீடியோவை பார்த்து என் மனசே பதறுது. ஒரு கடை வாசல்ல நடந்ததுங்க. சாக்கடை தண்ணி அள்ளி ஒருத்தர் முகம் கழுவுறாரு, வாய் கொப்பளிக்கிறாரு. அதை அங்கே போகிற வரவங்க பார்த்துக்கு தான் இருந்திருக்காங்க. இந்த செயலை அவருக்கு புத்தி சுவாதீனம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர் செஞ்சிருக்க மாட்டார். ட்ரெஸ்ஸு ஆக்டிவிட்டி பார்த்தாலே தெரியுது அவருக்கு புத்தி சுவாதீனம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி. அவர் அள்ளி முகம் கழுவுறாரு. அதை எடுத்து வீடியோவாக வெளியிட தெரிஞ்ச உங்களுக்கு அவர் அந்த இடத்துல உட்காரும் பொழுதே யாராவது கவனித்து அவர் அந்த இடத்துல இருந்து விரட்டி இருக்கலாமா இல்லையா? இந்த செயலை செய்கிறதுக்கு ஏங்க இவ்வளோ தயங்குறீங்க? அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் கவனித்து பாருங்க. தண்ணியை காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற சூழலுக்கு வந்துட்டோம், அதெல்லாம் மறுக்கலை. ஆனால் இந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனித்து அவங்களுக்கும் ஏதாவது தேவைன்னா செய்யுங்க. மற்றவங்கள குறை சொல்கிறதுல தான் இன்றைக்கி நம்ம கவனம் இருக்குது. இது எங்கேயோ ஒரு ஓரத்தில் கண்ணுக்கு தெரியாத இடத்துல நடந்திருக்கு அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல. நிறைய பேர் போய் வரக்கூடிய ரோட்டில், அதுவும் சிசிடிவி கேமரா வச்சிருக்கிற கடை வாசலில் நடக்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வீடியோ எடுத்து வெளியிட்டு அதை வைரலாக்க தெரிஞ்ச உங்களுக்கு அன்னைக்கு அவர் அந்த மாதிரி வேலையை பார்க்குறாரு அப்படின்னு ஒரு நிமிஷம் அதட்ட முடியாதா? ஒரே ஒரு சின்ன செயல், ஓடி போய் ஐயா இதை ஏன் கழுவுற, எந்திரி வா தண்ணி தர்றேன், இந்த பாரு நான் பைப்பில் தண்ணி வருது பாரு, அந்த பைப்பில் வர்ற தண்ணியில் முகத்தை கழுவு அப்படின்னு சொல்லியிருந்தா எவ்வளவு மனசுக்கு இதமாக இருந்திருக்கும். அவர் அந்த சாக்கடை தண்ணியை முகம் கழுவி வாய் கொப்பளிச்சு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அவர் விட்டு வேஷ்டி எடுத்து அவர் முகத்தை துடைக்கிறாரு. இது ஒரு வேளை அங்கே இருக்கிறவங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம், ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது. கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்குங்க. ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது.